வணக்கம். உலகமெங்கிலும் நிறைந்திருக்கும் மாலை முரசு அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு அடியேன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்று இரண்டு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியில் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி திதியில் சந்திராஷ்டமம் என்பது சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரங்களுக்கு வருகிறது. பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷம். மேஷராசி என்பவர்களுக்கு சற்று தாமதங்களையும் தடைகளையும் தரக்கூடிய நாள். அப்போ காரியங்களை சரியாக வந்து திட்டமிடணும். நீங்கள் வழக்கம் போல் செய்யக்கூடிய வேலையில் கூட சில தாமதங்களும் பிரச்சனைகளும் வரலாம். அப்படி சில நாட்கள் வருவது உண்டு. இது யதார்த்தம். இதை கண்டு வந்து பயப்படுறதோ வருத்தப்படுறதோ பிரயோஜனம் இல்லை. இதிலிருந்து தப்பிக்கணும், இதை சமாளிக்கணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான். ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈட்டனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இப்படி விநாயகப் பெருமானை வணங்கும் பொழுது எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். ரிஷபம். ரிஷபராசி என்பவர்களுக்கு லாபகரமான நாளாக வருகிறது. எந்த தொழிலில் நீங்கள் ஈடுபட்டிருந்தாலும், குறிப்பாக ஊடகத்துறை, சினிமா துறை, அது தவிர வந்து பத்திரிகை துறை, அது தவிர வந்து கிரியேட்டிவ் பிஸ்னஸ் என்று சொல்லக்கூடிய கற்பனை வளம் சம்பந்தப்பட்ட எந்த வியாபாரத்தில் நீங்கள் இருந்தாலும் கூட உங்களுக்கு லாபகரமான நாள். தொழிலில் மிகப்பெரிய லாபங்களும் அடுத்த நிலைக்கான முன்னேற்றங்களும் உங்களை தேடி வந்து சேரும். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். மிதுனம். மிதுனராசி என்பவர்களுக்கு மனமெல்லாம் பயம், தேவையில்லாத பயம், இதெல்லாம் இன்னைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த தேவையில்லாத பயம் என்பது என்னன்னா அர்த்தமே இருக்காது. நமக்கு எது வரணுமோ அது வந்தே தீரும், எது வர முடியாதோ அதை வரவே முடியாது. அப்போ வராததை நினச்சி திருப்பி திருப்பி வே அவஸ்தைப்படுறதோ தேவையில்லாமல் கவலைப்படுறதோ எந்த ஒரு நல்ல ஒரு பலனையும் தராது. எல்லாருக்கும் எல்லாமும் எப்போதும் கிடைப்பதில்லை, எல்லாருக்கும் எல்லாமும் எப்போதும் இழப்பதும் இல்லை. இது மாறி மாறி வரக்கூடியது தான் இந்த வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டு இந்த வாழ்க்கையுடைய விதிமுறைகளை தெரிஞ்சுக்கிட்டு வாழ கற்றுக்கிட்டா நல்லாயிருக்கும். இன்றைக்கி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் உங்களுடைய குலதெய்வம். கடகம். கடகராசி என்பவர்களுக்கு சண்டை சச்சரவுகளில் ஈடுபடக்கூடிய சாத்தியக்கூறுகள் உண்டு இன்னைக்கு. அப்போ நாவடக்கம் ரொம்ப அவசியம். இந்த வாழ்க்கை is equal to வாக்கும்பாங்க. நம்ம வார்த்தை என்ன பேசுகிறோமோ அதை வச்சு தான் இந்த வாழ்க்கை is equal to வார்த்தைம்பாங்க. நம்ம என்ன வார்த்தை பேசுகிறோமோ அதுதான் வாழ்க்கையாக அமையுது ஒவ்வொருத்தருக்குமே. இந்த வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கணும்னா பொறுமையை காக்க வேண்டும். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஈஸ்வர பெருமான்.
சிம்மம். சிம்மராசி என்பவர்களுக்கு வரவு மேல் வரவு. அதாவது எந்த விஷயத்துலையுமே சரி, லாபங்கள் தான் வாழ்க்கையை வந்து சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்குது. லாபங்கள்னா பணத்தை மட்டும் நம்ம குறிப்பிடலை. அதாவது நம்ம காதல் வந்து ஜெயிக்கிறது அது ஒரு லாபம். அப்புறம் வே நல்ல ஒரு வேலை கிடைக்கிறது, திருமணங்கள் நல்லா அமையிறது, நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி அமையிறதே ஒரு பெரிய லாபம். நல்ல ஒரு வண்டி அமையணும். சில பேருக்கு புது வண்டி வாங்கிட்டு அது மூணு மாதத்துலேயே ரிப்பேர் அடையக்கூடியதெல்லாம் இருக்குது. ஆக இன்றைக்கி சிம்மராசி என்பவர்களுக்கு எந்த காரியத்தை நீங்கள் தொடங்கினாலும் அது லாபகரமாக முடியக்கூடிய எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. சிம்மராசி என்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய ரெண்டு விஷயம் இன்னைக்கு. ஒன்று, மிகவும் அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடாது. ரெண்டு, யாரையும் உடனே நம்பக்கூடாது. இந்த ரெண்டு விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா இன்னைக்கு அற்புதமான நாளாக அமையும். எதிர்காலத்திலையும் இது பலனை கொடுக்கும். இன்றைக்கி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சூரிய பகவான். கன்னி. கன்னிராசி என்பவர்களுக்கு பாராட்டு மழை பொழியக்கூடிய நாள். திசை திக்குகள் எங்கிலும் பார்த்தாலும் உங்களுடைய மதிப்பையும் மரியாதையும் உணர்ந்து உங்களுக்கு நல்ல நண்பர்கள் மூலியமாக, நல்ல ஒரு வேலை கூட வேலை பா வேலை பார்க்கக்கூடியவர்கள் மூலியமாக நல்ல ஒரு பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். இன்றைக்கி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஈஸ்வர பெருமான். துலாம். துலாம் ராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் என்பது நீதியையும் தர்மத்தையும் நிலைநாட்டக்கூடியவர்கள் தான் நீங்கள். ஆனால் உங்களுக்கே ஒரு சோதனை வந்ததுன்னா, அப்படி சோதனை வந்தாலும் நீங்கள் உங்களுக்கு நினைச்சாலும் கூட நீங்கள் நீதி தவற முடியாது அப்படிங்கிறது தான் உங்களுடைய ராசியுடைய அடிப்படை குணாதிசயம். ஆனால் உங்களுடைய பேசிக் கேரக்டர் என்று சொல்லக்கூடிய அடிப்படை பண்புகளை சோதனை பண்ணுற அளவுக்கு சில சந்தர்ப்பங்கள் வரலாம். அதை உங்களை தவறான பாதைகளில் எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். தவறான பழக்க வழக்கங்களில் போகக்கூடாது. ஆண்டவனுடைய கோவிலுக்கு போயிட்டு வந்து இன்றைக்கி வந்து அவர் உங்களுக்கு யார் இஷ்ட தெய்வம் அந்த தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. விருச்சிகம். விருச்சிகராசி என்பவர்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள் இன்னைக்கு வாழ்க்கையில் வரும். அதாவது பக்கத்து வீட்டில் ஒருத்தர் இருக்கார், நல்ல நட்பு, நல்ல நண்பன். திடீர்னு ஒரு சின்ன விஷயத்துக்கு பெரிய சண்டை வரக்கூடிய மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. யார்கிட்டையுமே சொல்கிறோம், இவர்கள்ட்டன்னு இல்லை. அப்போ நீங்கள் இன்றைக்கி இருக்க வேண்டியது என்னென்னா அமைதி. முடிஞ்சால் மௌன விரதம் கூட இருந்தாலும் தப்பில்லை. இந்த மாதிரி சில நாட்கள் மௌனமாக இருக்கும்பொழுது நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளும் நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மௌனம் இன்றைய சம்மதம், நாளைய தேவை. நீங்கள் இன்னைக்கு வணங்க வேண்டிய தெய்வம் துர்கை அம்மன். தனுசு. தனுசு ராசி நேயர்களுக்கு எல்லா பக்கங்களிலிருந்தும் உதவிகளும் ஆதரவு கரங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். குறிப்பாக படித்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு எனக்கு இந்த மருத்துவத்துறையில் படிக்கணும், எனக்கு வந்து இந்த கட்டுமான துறையை பற்றி கற்றுக்கணும், எனக்கு வந்து ஐடி துறையில் படிக்கணும், நீங்கள் என்ன துறையில் விருப்பப்படுறீங்களோ அந்த துறையிலேயே உங்களுக்கு அனுமதி கிடைச்சி மிகப்பெரிய ஒரு பல்கலைக்கழகங்களில் நீங்கள் படிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கக்கூடியது இன்றைக்கி நடக்கும். தைரியமாக செயல்படணும்.
திண்ணமாக திட்டமிட்டு இதுதான் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருக்கும்போது நல்லதே தான் உங்களுக்கு நடக்கும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். மகரம். மகர ராசி என்பவர்களுக்கு மனதிலும் சரி உடம்பிலும் சரி தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். மணிக்கு மனம் தெளிவாக இருக்கும்போது நல்லது நடந்தாலும் சரி கெட்டது நடந்தாலும் சரி அதை சரியாக பார்த்து சரியாக சமாளிக்க முடியும். அப்படி மனம் சரியில்லை தடுமாட்டுது அப்படின்னா அப்போ தான் நமக்கு கொஞ்சம் தடங்கல்கள் வரும். அதனால் எந்த கவலையும் தேவையில்லை, பயமில்லாமல் இருக்கலாம். நம்பிக்கை உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிரம்மா. கும்பம். கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் முழுவதும் மிகவும் நம்பிக்கை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஏழரை சனி, அதில் ஜென்ம சனி உங்களை விட்டு பிரிய போகிற இந்த நேரத்தில் எல்லா கெட்டதும் விலகி நல்லதெல்லாம் நடக்கக்கூடிய தருணங்களாக இருக்குது. நீங்கள் எந்த விதமான கவலையும் பட தேவையில்லை. உங்களுக்கு கண்டிப்பாக எதிர்கால வாழ்க்கையில் உத்தரவாதம் கொடுக்கக்கூடிய அளவில் ஈஸ்வர பெருமான் சனீஸ்வர பெருமானுடைய ரூபத்தில் உங்களுக்கு வந்து காப்பாற்றுவார். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று தான், கொஞ்சம் கொஞ்ச நேரம் பொறுமை, கொஞ்ச காலம் கவனம், இது மட்டும் இருந்தாச்சுன்னா உங்களுக்கு எதிர்காலம் நீங்கள் நினைச்சபடியே அருமையான ஒரு பொற்கால வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியும். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான். மீனம். மீனராசி என்பவர்களுக்கு அருமையான ஒரு நாள். இந்த நாள் எப்படின்னு கேட்டிங்கன்னா சில மறக்க முடியாத நினைவுகளை கொடுக்கும். காலம் போகிற போக்கில் நம்ம பல விஷயங்களை மாற்றிக்கிட்டே இருப்போம். ஆனால் சில விஷயங்கள் நம்மளால் மாற்றவும் முடியாது, மறக்கவும் முடியாது. அப்படி ஒரு விஷயத்தில் தான் பாஸ்ட் லைஃப் என்று சொல்லக்கூடிய கடந்த கால வாழ்க்கை. அந்த கடந்த கால வாழ்க்கையில் எங்கோ ஒரு இடத்துல நீங்கள் சந்தித்த பழைய நபர் மறுபடி உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒளி வீச இல்லை ஒரு உங்களுக்கு ஒரு உதவியை செய்ய, அதன் மூலியமாக வாழ்க்கையில் ஒரு ஏணிப்படியாக அதை உபயோகப்படுத்திக்கிட்டு நல்ல வேலையில் உட்கார்றதோ நல்ல வியாபாரத்தை பண்ணுறதோ அப்படி ஒரு நாள் தான் இன்று. யாரோ ஒரு நண்பன் மூலியமாக உங்கள் வாழ்க்கை சிறப்படையும். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் சிவசுப்பிரமணிய சுவாமி. இன்று இரண்டு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதிக்கான பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம். அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகல விதமான சௌபாகியங்களையும் அள்ளித்தருவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.